வணக்கம் கேப்டன்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ராபிடோவில் ரைடை தொடங்கிறதுக்கு முன்னாடி 5 முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அதில் number 1, profile mismatch. Profile மிஸ்மேட்ச்னா உங்களோட ஐடியில் நீங்கள் மட்டும்தான் ரைடு எடுக்கணும், வேற யாரும் ரைடு எடுக்கக்கூடாது. வேற யாராவது ரைடு எடுத்து கஸ்டமர் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னாக்கா உடனடியாக உங்களோட ஐடி சஸ்பெண்ட் செய்யப்படும். Number 2, bike mismatch. அதாவது நீங்கள் ராபிடோவில் எந்த பைக்கை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த பைக்கில் தான் ரைடு எடுக்கணும். ஒருவேளை நீங்கள் பைக்கை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டு ரைடு எடுத்து கஸ்டமர் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னாலுமே உங்களோட ஐடி சஸ்பெண்ட் செய்யப்படும். ஒருவேளை நீங்கள் உங்கள் புது பைக்கோட ஆர்சி புக்கை மாற்றணும் அப்படின்னாக்கா நம்ம ராபிடோ கேப்டன் ஆப்பில் டாக்குமெண்ட்ஸில் போயிட்டு உங்களோட ஆர்சி புக்கை மாற்றிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மாற்ற தெரியல அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Google form link கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அதில் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நாங்களே உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணி கொடுத்துருவோம். மூணாவது, பைக் கண்டிஷன். நீங்கள் ராபிடோவில் எந்த பைக்கில் ரைடு எடுக்க போறீங்களோ அந்த பைக்கோட கண்டிஷன் முன்னாடியே நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் செக் பண்ணாமல் கஸ்டமரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது உங்களோட பைக் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னாக்கா அது கஸ்டமருக்குமே சரி உங்களுக்கும் சரி அது ரொம்ப இடையூறாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரைடு எடுக்கிறதுக்கு முன்னாடியே பைக்கோட கண்டிஷனை செக் பண்ணிக்கிறது நல்லது. நாலாவது, பில்லியன் ஹெல்மெட். அதாவது நீங்கள் ராபிடோவில் ரைடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட 2 ஹெல்மெட் கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லா ரைட்லையுமே கஸ்டமருக்கும் சேர்த்து ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப அவசியம். இது கஸ்டமரோட சேஃப்டி மட்டும் இல்லாமல் உங்களோட சேஃப்டிக்கும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற அபராதங்களையும் தவிர்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எடுத்துகிட்டு போகிற ஹெல்மெட் கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அஞ்சாவது, டாக்குமெண்ட்ஸ். நீங்கள் ராபிடோவில் ரைடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட டாக்குமெண்ட்டும் சரி வண்டியோட டாக்குமெண்ட்டும் சரி கரெக்டாக இருக்குதான்றதை செக் பண்ணிங்க. நான் சொல்கிறது டிரைவிங் லைசன்ஸ், ஆர்சி புக், அதை விட முக்கியமாக இன்சூரன்ஸ் உங்களது கரண்ட்ல இருக்குதான்றதை செக் பண்ணுறது ரொம்பவே அவசியம். உங்ககிட்ட இன்னொரு ரெக்வஸ்ட்டும் இருக்கு. கஸ்டமர்ஸ் கிட்ட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறதோ இல்லை பேமெண்ட் மோடை மாற்ற சொல்றதோ பண்ணாதீங்க. உங்களோட ராபிடோ கேப்டன் ஆப்ல எவ்வளோ அமௌண்ட் காமிக்குதோ அதை மட்டும் கஸ்டமர் கிட்ட வாங்குங்க. அதை தவிர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்கி கஸ்டமர் உங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னாக்கா உங்களோட ஐடி உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்படும். நன்றி.